எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் வந்து இது பண்ணுறது வந்து சொல்லித்தராங்க. அது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் தான். அங்கே வந்து கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருந்தேன். ஃபோட்டோ ஃப்ரேமு, ஃபோட்டோ மக்கு, அதிலே பில்லோலாம் எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லித்தராங்க. எங்கேன்னு பார்த்தோம்னா திருப்பூரில் இருக்கக்கூடிய ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான். ஸ்க்ரீனில் வர்றதை வந்துட்டு ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ. ஸோ அதுவும் கொடுத்துருக்கேன். பயிற்சியின் விவரம் பார்க்கலாம். Free photo framing and lamination course, இலவச ஃபோட்டோ ஃப்ரேம் மற்றும் லேமினேஷன் பயிற்சி. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லோன்ஸ் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன்ஸ் எப்படி மானியத்தோடு வாங்குறது அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. கோர்ஸ் பார்த்தோம்னா இன்றைக்கி ஆரம்பிக்குது 20/3/2024 போயிட்டுருக்கு. யார் வேணாலும் ஜாயின் பண்ணுறவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். வேகன்சிஸ் வந்து இருக்குது. மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸுன்னு பார்த்தோம்னா வந்துட்டு 10 நாள் கோர்ஸு. 20ஆம் தேதி இந்த மார்ச் மாதம் ஆரம்பிச்சிடுறாங்க. வேக்கன்சி இருக்குமா இல்லையான்னு இது பண்ண தேவையில்லை, நிறைய இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இதில் நம்பரும் கொடுத்துருக்கேன், அஃபிஷியல் நம்பர் அவங்களோடது. அது கால் பண்ணி கேட்டு கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அந்த வயசுக்கு மேலேயும் போயிடக்கூடாது, அந்த வயசுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி மினிமம் 8வதாவது படிச்சிருக்கணும், அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் 2 செட்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு. அடுத்தது பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code இது 3 எழுதி கொடுத்துருங்க. தெளிவாக இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 6லேருந்து 7 இதெல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பூரில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் 2வது தளம், கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் காம்ப்ளெக்ஸ், அவினாசி சாலையில் இருக்கக்கூடிய அனுப்பார்பாளையம் புதூரில் இருக்கக்கூடிய அவினாசி சாலையில் இருக்குது. அங்கே போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எதுன்னு கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. அனுப்பார்பாளையம் போயிட்டு அந்த ஸ்டாப்புக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஸ்க்ரீனில் வரக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம். இந்த நம்பர்ஸ் வந்து எந்த நம்பர் கால் பண்ணாலும் சாரும் மேமும் யார் அட்டன் பண்ணாலும் உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு வந்து மதியத்துக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் லோன் எல்லாம் மானியத்தோடு எப்படி வாங்குறது அப்படிங்கிற ஆலோசனையும் கொடுப்பாங்க. லோன் வாங்குறதுக்குடான ஹெல்ப் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் வரக்கூடிய இமேஜ் பார்த்தோம்னா திருப்பூர் ஆர்சிட்டிலேருந்து அவங்க அனுப்புனது நிறைய சொல்லித்தராங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ்லேயும் கேட்கலாம். அதே மாதிரி கால் பண்ணி கேட்டுக்கலாம், நம்பரும் கொடுத்துருக்கேன். Thank you all, thanks for வாட்சிங்.